எப்போவும் ஒரே மாதிரி இட்லி வெள்ளை கலரில் சாப்பிட்டு போர் போரடிச்சு போச்சா நல்லா சத்து நிறைஞ்ச ஆரோக்கியமான இந்த இட்லியை உங்கள் வீட்டு சுட்டிஸ்க்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ரெண்டு கப் அளவு ராகி எடுத்திருக்கேன் அது கூட அதே கப்பில் ரெண்டு கப் அளவு நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன் இந்த இடத்துல இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் ரேசன் அரிசி கூட எடுத்துக்கலாம் இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க மொத்தமாக இப்போ நாலு கப்பு நான் சேர்த்துருக்கேன் இந்த நாலு கப்புக்கும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க அதே கப்பில் ஒரு கப்பளவு உளுந்து நல்லா உருட்டு உளுந்தாக சேர்த்துக்கோங்க அதுதான் நல்லா பொங்கி வரும் இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க நாளுக்கு ஒன்று கணக்கில் நான் சேர்த்துருக்கேன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அலசி விட்டுருங்க நாலு அஞ்சு தண்ணியில் அலசி விடணும் ஏன்னா ராகியில் வந்து டஸ்ட்டுகள் இருக்கும் நான் இருந்தாலும் அதை நல்லா தட்டி க்ளீன் பண்ணி தான் எடுத்திருக்கேன் நம்ம கழுவும் போது இந்த மாதிரி வரும் இப்படி வராத வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கழுவி விட்டுக்கிட்டே இருங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கழுவும் போது அதில் இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாமே போயிடும் நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தண்ணி வரைக்கும் கழுவி நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன் இப்போ வந்து நைட் தான் நான் செஞ்சுட்ருக்கேன் இப்போ அதில் நல்ல தண்ணி ஊற்றி நைட் ஃபுல்லாக நான் ஊற வச்சுட்டேன் இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அப்படியே நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க பெரும்பாலும் என்னோடய வீட்டில் குட்டீஸ்களுக்கு டெய்லி நான் காலையில் ராகி தோசை கம்பு இட்லி இந்த மாதிரி தான் கொடுப்பேன் ஸோ போன வாரம் நான் கம்பு இட்லி செஞ்சுருந்தேன் இந்த வாரத்துக்கு தான் நான் இது செய்கிறேன் ஒரு மூணு நாள் வரைக்கும் இந்த மாவை நான் வச்சுக்குவேன் இப்போ எனக்கு நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சு காலையில் ஒரு ஏழு மணி அளவில் இதை வந்து நான் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு அலசு அலசிட்டு அதை மிக்ஸி ஜாருக்கு ரெண்டு டைமாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன் கரெக்டாக இட்லி மாவு பக்குவத்துக்கு நான் இட்லியாகவும் ஊற்றிக்குவேன் தோசையாக ஊற்றினாலும் நல்லா வரும் அதனால நீங்கள் இட்லி மாவு பக்குவத்துக்கு ஊற்றிட்டு அது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி திக்கா இருக்கிற வரைக்கும் அரைச்சிட்டு வந்துடுங்க ரொம்ப வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிட வேண்டாம் இட்லி ஊற்ற முடியாது கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க ஆப்பச்சோடா எதுவுமே தேவைப்படாது இந்த பக்குவத்துக்கு இந்தளவுக்கு திக்கா இருக்கணும் மாவு இப்போ இதை மூடி வச்சிடலாம் நான் நைட்டுக்கு செஞ்சு காட்டுறேன் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு நான் அப்படியே வெளியிலே வச்சிருந்தேன் நல்லா புளிச்சு வந்துருச்சு கிளைமேட்டுக்கு நமக்கு ரொம்ப கொஞ்சம் டைம் எடுத்துச்சு நல்லா வந்து இந்தளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஆப்பச்சோடா எதுவுமே சேர்க்க வேண்டாம் ஹெல்த்தியாக சாப்பிடணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதில் எதுவுமே சேர்த்துக்காதீங்க இது தோசையாகவும் ஊற்றிக்கலாம் இட்லியாக ஊற்றிக்கலாம் நான் இன்றைக்கி இதை வச்சு நான் இட்லி ஊற்றிக்க போகிறேன் கொஞ்சமாக நெய் எடுத்துகிட்டு அந்த இட்லி தட்டில் லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம் ஆயில் அப்ளை பண்ணுறத விட நெய் வந்து நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா அது நல்லா வாசமாக இருக்கும் இட்லி ஸோ அதனால தான் நான் வந்து நெய்யை அப்ளை பண்ணிக்கிட்டேன் இப்போ இது எல்லா எல்லாத்தட்லையுமே நான் ஊற்றிட்டு நான் ஒரு அஞ்சு இட்லி தான் ஊற்றுறேன் ரெண்டு பசங்க தான் ஸோ ரெண்டு ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவாங்க அதனால நான் அஞ்சு இட்லி மட்டும் ஊற்றிக்கிறேன் சரியாக நைட்டில் தான் நான் இது செஞ்சு கொடுக்குறேன் காலையில் டைமில் வந்து நான் தோசை ஊற்றி கொடுத்துக்குவேன் இதை மூடி சரியாக எப்போவுமே இட்லி எந்த டைம் வேகமோ அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க அவ்வளோதான் இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம் சூப்பராக வெந்துருச்சு இட்லி எல்லாத்தையுமே நம்ம வெளியில் எடுத்துடலாம் சட்னி சாம்பார் ஏன் நம்ம நாட்டு சக்கரை கூட வச்சு சும்மா வெறுசாகவே நம்ம இந்த இட்லியை சாப்பிட்லாம் சட்னி சாம்பார் கூட தேவைப்படாது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ மாதிரி இருக்குதுன்னு நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு வெறும் வெள்ளை இட்லியை போர் அடிக்காமல் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரே நேரத்தில் போல இட்லி மறுமறுனு தோசை செய்ய ஆசையாக இருக்கா அப்போ கண்டிப்பாக நீங்கள் இட்லி மாவு தோசை மாவு அரைக்கும் போது இந்த அஞ்சு பொருளையும் கூட சேர்த்துக்கோங்க ரொம்ப சுலபமாக ரொம்ப டேஸ்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க நான் வந்து இந்த உலக்கில் வந்து ரெண்டு உலக்கு அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன் இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன் நீங்கள் ரேசன் அரிசியாக இருந்தாலும் இதே பக்குவத்தில் செய்து பாருங்க ரெண்டு உலக்கு அரிசிக்கு நம்ம அரை உலக்கு தான் உளுந்து போடணும் அரிசியை நல்லா ரெண்டுலேருந்து மூணு தண்ணியில் கழுவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி அதை ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு இப்போ அடுத்ததாக அதே கப்பில் நம்ம எந்த உலக்கில் எடுத்தோமோ அதே அளவில் கப் அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்துக்கலாம் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க அப்போ தான் நல்லா இருக்கும் இப்போ இதையும் ரெண்டுலேருந்து மூணு தண்ணியில் நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சிருங்க இப்போ அரிசியும் நம்ம உளுந்து ஊற வச்சாச்சு கண்டிப்பாக இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மாவு ஜவரிசி எடுத்து அதையும் கழுவிட்டு நல்லா ஊற வச்சுருங்க இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஊறட்டும் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சுருந்தேன் இப்போ எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நான் எடுக்கிறேன் பாருங்கள் எல்லாமே நல்லா ஊறியிருக்கு அரிசியை வந்து நம்ம உடச்சி பார்க்கும்போது அப்படியே நம்ம கையில் நசிக்கும் போதே அப்படியே நசிஞ்சு வரணும் அதே மாதிரி தான் உளுந்தும் அரிசியும் ஊறி இருக்கணும் அதுதான் நமக்கு சரியான பக்குவம் இப்போது அரிசியும் நமக்கு நல்லா ஊறிடுச்சு அதே மாதிரி நம்ம மாவு ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தோம் அது பாருங்க நல்லாவே ஊறி மசிஞ்சிருச்சு இப்போ நம்ம கிரைண்டரில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் இதில் வந்து ஜவ்வரிசி உளுந்து இது கூடவே நம்ம வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சிருந்தோம் இது மூணையுமே சேர்த்து நல்லா அரைச்சிடலாம் தண்ணி வந்து எப்போவுமே உளுந்து அரைக்கும் போது நிறைய ஊற்றிடக்கூடாது இந்த மாதிரி நீங்கள் சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணியை வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு தான் விடணும் உளுந்து அரைக்கும் போது எப்பவுமே முதல்லயே தண்ணி சேர்த்துறாதீங்க அந்த மாதிரி சேர்க்கும் போது உளுந்து வந்து சீக்கிரமாவே நமக்கு அறப்படாது பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம கண்டிப்பாக பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் உளுந்தை நல்லா ஆட்டணும் இந்த மாதிரி ஆட்டும்போது இட்லி வந்து நமக்கு நல்லா பஞ்சு பஞ்சாக வரும் இப்போது நம்ம உளுந்து நமக்கு நல்லா எடுத்து பார்க்குறேன் சூப்பராக நமக்கு அறப்பட்டு ரெடி ஆயிடுச்சு நான் வந்து உளுந்தை வந்து முதல்ல தனியாக எடுத்துருவேன் நல்லா பாருங்கள் கரெக்டான அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன் தண்ணியை தொளித்து தொளிச்சு விட்டு தான் நான் அரைச்சி எடுத்துருக்கேன் ஒரு இருபது நிமிஷத்துக்கு நான் உளுந்தை நல்லா ஆட்டி எடுத்து உளுந்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன் இப்போ அதே கிரைண்டரில் நம்ம என்ன பண்ணலாம் அதிலே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அரிசியவும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம் இந்த தண்ணி நான் நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருந்தேன் அதனால் நான் நல்ல தண்ணி அந்த தண்ணியவே ஊற்றி நான் அரிசியும் நான் அரைச்சிக்கிறேன் அரிசி அரைக்கும் போதும் நீங்கள் அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க சீக்கிரமாகவே நமக்கு அறப்படாது அதனால அரிசி வந்து போட்டுக்கிட்டு தேவையான அளவு மட்டும் தண்ணியை தொளிச்சு தொளிச்சு விட்டு அரைச்சிக்கோங்க நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சோறு நம்ம சோறு போட்டோம்னா சாஃப்டாக இட்லி இருக்கும் அது நேரத்தில் நல்லா வெள்ளையாக இருக்கும் இட்லி பார்க்கும்போது அதனால நல்லா ஒரு கைப்பிடி அளவு சோறு சேர்த்துருக்கேன் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இட்லியை அரைச்சி எடுத்தாச்சு இப்ப பாருங்க இப்ப ஓரளவுக்கு அரைப்பட்டுருச்சு கரெக்டாக இட்லி மாவு பக்குவத்துக்கு எனக்கு அரைப்பட்டுருச்சு கையில நசிக்கும் போது அப்படியே குருணை குருணையாக இருக்கு பாருங்க இதுல கொஞ்சம் மாவை நான் அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துடுறேன் இது வந்து தோசைக்கும் இட்லிக்கும் சேர்த்து நான் மாவை போடுறப்பெல்லாம் நான் இந்த மாதிரி ரெண்டு பங்காக பிரிச்சிருவேன் இட்லிக்கு மட்டும் மாவு நான் தனியாக எடுத்துட்டேன் ஆல்ரெடி நமக்கு உளுந்து வந்து அரைச்சி வச்சுருந்தோம் அதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கையளவுக்கு எடுத்து கரெக்டாக அந்த இட்லி மாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உளுந்து சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும் கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது சீக்கிரமாகவே நமக்கு நல்லா உப்பெல்லாம் வரும் உப்பு எதுவுமே நான் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கைகளை விட்டு கலந்து அதை எடுத்து நான் ஓரமாக வச்சிட்றேன் இப்போ ஆல்ரெடி நமக்கு மிச்சம் மாவு வந்து ஆட்டுக்கல்லில் ஆட்டிக்கிட்டு தான் இருக்குது இதை மூடி இட்லிக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சி ஓரமாக வச்சாச்சு இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய உளுந்து மாவை நம்ம கிரைண்டரில் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம அப்படியே அரைக்கணும் இது வந்து தோசைக்கின்றதுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல நல்லா நமக்கு அரைக்கணும் நல்லா ஓரங்கள்லாம் நறுநறுன்னு இருக்கும் பாருங்கள் அது எல்லாம் இல்லாமல் நல்லா எடுத்து விடுங்க இப்போ தோசைக்கு வந்து நல்ல நமக்கு பேஸ்ட்டு மாதிரி நல்லா அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்ல நைஸாக நான் அரைச்சி எல்லா மாவுமே இன்னொரு சம்பளத்துக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன் ஸோ இப்போ இட்லி மாவு ஆல்ரெடி நமக்கு ரெடி ஆயிருச்சு அதே மாதிரி நம்ம தோசை மாவும் ரெடி ஆயிருச்சு தோசை மாவுக்கும் நான் வந்து உப்பு முன்னாடியே சேர்க்கல பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன் நார்மலாக இந்த அஞ்சு பொருளை மட்டும் சேர்த்து தான் நான் செய்வேன் இப்போ தோசைக்கு நல்லா கைகளை வச்சு பிசைஞ்சு கொடுத்துட்டு இது அப்படியே நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வைக்கணும் முக்கியமாக இந்த அஞ்சு பொருளையும் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள் பஞ்சு மாதிரி இட்லி மொறு மொறுனு தோசை ஒரே நேரத்தில் மாவு நம்ம அரைச்சாச்சு இந்த மாதிரி மூடியை போட்டு நம்ம டைட்டாக மூடி வைக்கக்கூடாது லைட்டாக நான் ஓப்பன் விட்டுருக்கேன் பாருங்கள் இட்லி மாவு தோசை மாவு இதை அப்படியே ஒரு டே நைட் நான் அப்படியே விட்டுட்டேன் இப்போ அடுத்த நாள் காலையில் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள் சூப்பராக நமக்கு நல்ல பொங்கி வந்திருக்கு நல்ல மாவும் வந்து நல்ல மறுமுறையாக அப்படியே முரக்கட்டி இருக்குது பாருங்கள் இந்த மாதிரி வரணும் மாவை எடுத்து விட்டோம்னா அப்படியே ஆடணும் அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தை ஆட்டும் போது அந்த மாவும் சேர்ந்து அப்படியே ஊற்றும்போது தான் அந்த மாவு பாருங்கள் இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும் சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருச்சு பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் எதுவுமே நமக்கு தேவை கிடையாது டேரக்ட்டாக இதே அப்படியே நம்ம ஊற்றம்னாலே நல்ல பஞ்சு பஞ்சுன்னு இட்லி வரும் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுருங்க இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேணும் அப்படின்னா இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நார்மலாக ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நமக்கு நல்லா வரும் ஆனால் நான் செய்கிற இட்லி வந்து பஞ்சு மாதிரி வரும் அதனால நான் ரீஃபண்ட் ஆயில் எதுவுமே சேர்த்துக்கல ஒருவேளை கடையில் மாவு வாங்குனீங்கன்னா நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நீங்கள் நல்லா கலந்து இட்லி சுட்டிங்கன்னா பஞ்சு மாதிரி வரும் இப்போ தோசைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சு வந்துருச்சு நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு ஆனால் நல்லா தான் இருக்கு நான் தேவைப்படுற நேரத்தில் தான் தோசைக்கு வந்து மாவு எடுத்து தண்ணி ஊற்றி கலந்துக்குவேன் ஆனால் இது எல்லாத்துக்குமே நல்லா உப்பை போட்டு கலந்து வச்சுருவேன் தோசைக்கு எவ்வளோ மாவு தேவையோ அதை மட்டும் தனியாக எடுத்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க இப்போ இது தோசை மாவும் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு இட்லி மாவும் ரெடி ஆகிடுச்சு இட்லி வாங்க ஊற்றலாம் இப்போ ஒரு தட்டில் வந்து நமக்கு லைட்டாக நம்ம ஆயில் தடவிக்கலாம் நிறையெல்லாம் வேண்டாம் ஆயில் வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நெய் கூட தடவிக்கோங்க ஆயில் நெய் வேண்டானா நீங்கள் சின்னதாக வாழை இலையை கூட கட் பண்ணி ரவுண்டாக சேர்த்துக்கலாம் இப்போ இதை வந்து தட்டில் நம்ம எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துடலாம் இப்போ எல்லா தட்டிலையுமே நான் இட்லியை ஊற்றி எடுத்துட்றேன் பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் எதுவுமே போடாமல் நல்லா இப்போ செஞ்சாச்சு இப்போ வந்து நம்ம ரெண்டு தட்டையும் வச்சுட்டு மூடிட்டு கரெக்டாக நம்ம இட்லிக்கு ஒரு நான் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் வெட்டிருந்தேன் சூப்பராக நமக்கு குக்காகி வந்துருச்சு நல்லா வெந்துருச்சு இப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாம் இதை வந்து எடுத்ததுக்கு அப்புறமா உடனே சூடோட எடுக்கும்போது எப்பவுமே ஒரு ஸ்பூனை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டுக்கணும் தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அந்த தண்ணியை வச்சு இந்த மாதிரி அப்படியே எடுத்தோம்னா ஈஸியாக நமக்கு எடுத்துடலாம் இல்லை நீங்கள் விட்டு விட்டு எடுத்தீங்க தண்ணியில் போடாமல் எடுத்திங்கன்னா சில டைமில் நமக்கு ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் நீங்கள் தண்ணியில் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி நலச்சி நலச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க சூப்பராக நமக்கு இப்போது பஞ்சு மாதிரி இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு அடுத்து வந்து நம்ம முறுமுறுனு தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் இட்லி ஒன்று நான் வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நமக்கு வந்துருக்குன்னா அதோடய சைஸும் பார்க்கவே நமக்கு ஆசையாக இருக்குது இதை நீங்கள் தட்டி இட்லின கூட ஊற்றிக்கலாம் பிச்சு காட்டும் போதே உங்களுக்கு தெரியுதா பஞ்சு பஞ்சாக இருந்துச்சுங்க பேக்கிங் சோடரா பேக்கிங் பவுடர் எதுவுமே போடலை இப்போ நம்ம தோசைக்கு தனியாக மாவு எடுத்துட்டேன் அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன் தோசை மாவுக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணுமோ அது மாதிரி சேர்த்துட்டேன் லைட்டாக அதில் ஆயில் இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணிவிட்டு தோசையை வந்து நீங்கள் பெரிய கல்லில் ஊற்றினாலும் சரி சின்ன கல்லில் ஊற்றினாலும் சரி அது உங்களுடைய இஷ்டம்தான் இப்போ இதுக்கு மேலே நெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க நான் லைட்டாக இதுக்கு மேலே ஆயில் தான் ஊற்றி விடுறேன் ஊற்றி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுட்டாலே போதும் இந்த தோசையை வந்து திருப்பி போட வேண்டிய அவசியம் இல்லை நல்ல மொறு மொறுன்னு நம்ம மூடி வைக்கிறதுனால சூப்பராக ஆகி வந்துருச்சு பாருங்கள் எந்தளவுக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு இதை அப்படியே நமக்கு ரோல் மாதிரி கூட சுற்றிக்கலாம் சும்மா வெறும் வாயிலேயே பிச்சு சாப்பிட்லாம் மொறு தோசை சாஃப்ட்டு இட்லி சிம்பிளாக சூப்பராக செய்தாச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் லைக் இட்லி தோசைக்கு மாவு இல்லைன்னா வீட்டில் என்ன செய்கிறது நைட்லேயும் காலையிலையும் நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அந்த மாதிரி டைமில் இப்படி சுலபமான முறையில் இட்லி தோசை நல்ல பஞ்சு பஞ்சாக இட்லி நல்ல மொறு மொறுனு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம் ரெண்டு கப் அளவு பொறி எடுத்திருக்கேன் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் தான் நம்ம ரவையும் எடுக்கணும் அதை நல்லா இந்தளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன் அதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம் இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம் வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் ஓகே அதையும் நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு நமக்கு குர்ணை குர்ணையாக தான் வரும் இந்த பக்குவத்தில் தான் நம்ம ரவையை அரைக்க முடியும் ஸோ அதையும் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு அதே கப்பில் அரைக்கப் அளவு நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க தயிர் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கப் அளவு கூட சேர்த்துக்கலாம் எந்தளவுக்கு சேர்த்தாலும் நமக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும் இப்போ அதே கப்பில் முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு அது நல்லா கலந்து விடுங்க ஒரே நேரத்தில் தண்ணியை நிறைய ஊற்றி கலந்துட வேண்டாம் அது வந்து கெட்டிகள் விழுந்துரும் அதனால் நீங்கள் தண்ணி தேவைப்பட்ட அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்துக்கோங்க கொஞ்சம் கூட கெட்டி இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டேன் இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க ஒரே நேரத்தில் நம்ம தண்ணியை ஊற்றிடக்கூடாது தண்ணி அதிகமாயிரும் ஸோ இப்போ இந்த தண்ணி எனக்கு சரியான அளவாக இருக்கும் இந்த தண்ணி நமக்கு ஊற்றி இப்போ இந்தளவுக்கு கலந்து கொடுத்தாச்சு பாருங்கள் இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நான் அப்படியே விட்டுட்டேன் ரவை வந்து நமக்கு நல்ல ஊறி சூப்பரான பக்குவத்துக்கு வந்திருக்கு இப்போ இது கூட பேக்கிங் சோடா வந்து போட்டுக்கலாம் பேக்கிங் சோடா அப்படி இல்லைன்னா பேக்கிங் பவுட்ரு ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டால் தான் நமக்கு இட்லி வந்து சாஃப்டாக வரும் நான் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கிட்டேன் ஒரு தேவையான அளவு ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த பேக்கிங் சோடா மேலே நம்ம தண்ணி ஊற்றணும் தண்ணி ஊற்றிட்டு நல்ல கெட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து கொடுக்கணும் இந்த மாதிரி பாருங்கள் பொங்கி வருது பாருங்கள் இந்த பொங்கி வர்றது வந்து எல்லா மாவுலையும் பட்டு எல்லா மாவையும் நல்லா கலந்து விடணும் நல்லா கலந்து விட்டாதான் இது வந்து இட்லி நமக்கு சாஃப்டாக வரும் இப்போ இந்த அளவுக்கு கலந்தாச்சு நல்ல மாவோட பக்குவத்தையும் பாருங்கள் இட்லி பதத்துக்கு மாவு கெட்டியாக இருக்குது ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம் இப்போ இதில் தட்டில் வந்து நீங்கள் ஆயில் தடவிட்டாலும் ஓகே இல்லைன்னா குட்டி குட்டியாக வாழை இலைகளை வெட்டி நம்ம வைக்கும்போது ரொம்ப சுலபமாக இருக்கும் அந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய சத்தும் நமக்கு முழுமையாக கிடைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எடுத்து ஊற்றி நான் இட்லி ஊற்றிக்கிறேன் இந்த பக்குவத்தில் அவிக்கும் போது நமக்கு ஒரு அரை மணி நேரத்தில் இட்லி தோசைக்கு மாவும் ரெடி ஆயிரும் சாப்பாடும் ரெடி ஆயிரும் இப்போ இட்லி வந்து எப்போவுமே வேக வைக்கிற மாதிரி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நான் வச்சுருக்கேன் இது வந்து சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆகிரும் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம இட்லி இருந்து இட்லியை எடுக்கணும் இப்போ இமிச்சமாக இருக்கக்கூடிய மாவில் தோசை ஊற்றிடலாம் அந்த மாவில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம் கோதுமை மாவு சேர்க்கலனா நமக்கு முறுமொறுப்பு வராது அதனால தோசை மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் தோசை கொஞ்சம் நமக்கு முறுமறுப்பாக வரும் நம்ம எடுத்த அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்தோம்னா சரியாக இருக்கும் கோதுமை மாவு நீங்கள் அதிகமாக எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாவு சேர்த்துக்கோங்க இப்போ கொஞ்சமாக அதுக்கு மேலே ஆயில் இல்லாட்டி நெய் ஊற்றிக்கோங்க ஊற்றிட்டு அதை அப்படியே மூடி விட்டுருங்க அவ்வளோதான் சூப்பரான முறுமுறு தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு இதை வந்து சும்மாவே கூட நம்ம பிச்சு சாப்பிட்லாம் தயிரெல்லாம் ஊற்றி செஞ்சுருக்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம் இட்லியை வந்து லைட்டாக இந்த மாதிரி சைடில் எடுத்து விட்டுட்டு நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம் ரொம்ப சுலபமாக வந்துடும் அந்த வாழை இலையில் இருந்து எடுக்கும்போது பார்க்கும்போதும் அழகாக இருக்கும் குழந்தைகளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும் அப்படியே நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள் ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும் மாவு அரைச்சி சுட்டா எந்தளவுக்கு நமக்கு இட்லி தோசை வருமோ அதே மாதிரி தான் இருக்கும் எப்படி தான் மாவு அரைச்சாலும் இட்லி கல்லுக்கல்லாக வருது களி களியாக வருது இட்லி பஞ்சு மாதிரி வரவே மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்களா வெறும் ரெண்டே பொருளை வச்சு கூட இட்லியை விற்க முடியுமா ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் யாராலையுமே செய்ய முடியும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்திருக்கேன் இப்போ நம்ம செய்கிறதுக்காக அரிசி எடுத்திருக்கோம் அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டு அரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க நான் இட்லி அரிசியில் தான் செய்கிறேன் நீங்கள் ரேசன் அரிசியில் செய்கிறீங்கன்னா அதோட மெத்தட் வந்து வேறு மாதிரி இருக்கும் ஸோ இன்றைக்கி இட்லி அரிசியை வச்சு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் அரிசி வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க இட்லி அரிசி வந்து நான் இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்புளவு எடுக்கிறேன் அதாவது ஒரு கிலோ அரிசி அளவு நான் எடுத்திருக்கேன் அரிசி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது எந்த மாதிரி இருக்குதுன்னு அரிசியோட அளவு வந்து இந்த மாதிரி தான் நம்ம அளந்து எடுக்கணும் ரொம்ப குமிச்சலாக நம்ம ஃபுல்லாக அளந்து எடுக்கக்கூடாது இப்போது ரெண்டு கப்பு அரிசிக்கு வந்து கரெக்டாக ஒரு அரை கப்பு அளவுக்கு உளுந்து போடணும் உளுந்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் உளுந்தும் வந்து நம்ம பார்த்து வாங்கணும் ஸோ இட்லி வரிசையை வந்து நம்ம இப்போ இதை ஓரமாக எடுத்து நல்லா ரெண்டுலேருந்து மூணு தண்ணியில் கழுவுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஊற வச்சிடலாம் நல்லா ஒரு தண்ணியை ஊற்றிட்டு இது ஓரமாக இருக்கட்டும் இப்போது அதே கப்பில் நான் வந்து கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன் கப்புக்கும் கொஞ்சம் கூடமாக நம்ம வீட்டுக்காக செய்கிறோம் ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு கொஞ்சம் ஒரு பத்து கிராம் இருபது கிராம் கூட போடுறதுல ஒன்றும் ஆகிறாது ஸோ அதனால் ரெண்டு பத்து கிராம் வந்து நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் அதையும் வந்து நல்லா ரெண்டுலேருந்து மூணு தண்ணியில் வரைக்கும் நல்லா கழுவிடுங்க உளுந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது நல்லா உருட்டு உளுந்தாக கேட்டு வாங்கணும் அதுதான் வந்து நல்லா பொங்கி வரும் பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் நம்ம எதுக்குமே போட தேவையில்லை இட்லி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி வரும் அதே நேரத்தில் இதுக்கு வெந்தயம் கண்டிப்பாக போடவே வேண்டாம் நீங்கள் வெந்தயம் போட்டு இட்லி செய்கிறதா இருந்தால் அதோட மெத்தட் வேறு ஸோ அது வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது செக் பண்ணி பார்த்துக்கோங்க இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள் உளுந்து எந்த அளவுக்கு நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னு உளுந்து மட்டும் எப்போவுமே ரொம்ப கவனமாக வாங்கணும் உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு சில உளுந்து வந்து பெருசாக இருக்கும் ஒரு சில உளுந்து வந்து சின்னதாக இருக்கும் ஸோ அந்த மாதிரி உளுந்து கண்டிப்பாக வாங்காதீங்க இப்போ வந்து ரெண்டுமே நல்ல ஊறிடுச்சு இப்போ நீங்கள் இது நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா இதே தண்ணியை ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம் பட் இல்லை நீங்கள் நார்மலாக தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த தண்ணியை நல்லா வடித்ததுக்கப்புறம் நம்ம கிரைண்டரை ஊற்றிக்கலாம் இப்போ நான் அந்த தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு கிரைண்டரை நல்லா ஓட விட்டுட்டேன் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது உளுந்தை வந்து நல்லா அரைக்கணும் நல்லா பொங்க பொங்க அரைக்கணும் ஒருவேளை உங்களுக்கு கிரைண்டரில் ரொம்ப நேரம் அரைக்கும் போது சூடாகுது அப்படின்னா நல்லா ஜில்லு தண்ணியை ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம் இன்னும் வந்து சீக்கிரமாகவே உளுந்து வந்து நல்லா பொங்கி வரும் இந்த மாதிரி ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து விடுங்க இல்லைன்னா உளுந்து அங்கங்கே தங்கி போயிடும் உளுந்து வந்து நல்லா நைஸாக அரைச்சிடுங்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா வந்து உளுந்து எந்தளவுக்கு நைஸாக அரைக்கிறோமோ அது வரைக்கும் அரைச்சோம்னாலே நமக்கு சூப்பராக இட்லி வந்துடும் நான் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நான் வந்து உளுந்து அரைச்சேன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு உளுந்து எல்லாத்தையுமே நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன் நான் இந்த மாதிரி தான் அரைப்பேன் அதே உரல்ல வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க இப்போ அரிசி எல்லாத்தையுமே நல்லா தண்ணியை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க தண்ணி வந்து எப்போவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க அதிகமாக ஒரேடியாக நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இட்லிக்கு வந்து அரைக்கும் போது அரைப்படாது அதோட பக்குவம் வந்து நமக்கு தவறி போயிடும் ஸோ உரங்களில் இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டுட்டு நல்லா நீங்கள் இட்லிக்கு அரைப்பட்டுருச்சா அப்படின்னு பார்க்குறோன்னா கையில் இப்படி நசிச்சு இப்படி மாவு எடுத்து நசிச்சு பார்க்கும்போது அப்படியே ரவை மாதிரி இருக்கும் அதுதான் சரியான பக்குவம் கண்டிப்பாக ரவை மாதிரி நம்ம கையில் தட்டுப்படும் போது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டோம்னாலே சூப்பராக வரும் இட்லி முக்கியமாக அடுத்தது இப்போ உளுந்து ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் அரிசி வந்து மதி பதத்துக்கு நமக்கு அரைச்சி வந்துருச்சு உளுந்தை வந்து கையில் மிக்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி உரலில் வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்ல மிக்ஸ் ஆகி வரும் அதே நேரத்தில் இட்லியும் பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு பஞ்சாக வரும் இட்லி மாவு அரைப்பட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நம்ம உளுந்து மாவை சேர்த்துருக்கோம் உளுந்து மாவை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அரைச்சா போதும் சூப்பராக நமக்கு மாவு வந்து ரெடியாகி வந்துருச்சு இப்போ வந்து இதை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் இப்போ ஓரங்களில் இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் கைகளை வச்சு இந்த மாதிரி வலிச்சு விட்டுக்கோங்க ஓரங்களில் இருக்க மாவெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு இப்போ கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க வேறு எதுவுமே இந்த இட்லிக்கு நீங்கள் ஆயில் வெந்தயம் சோறு அவல் எதுவுமே சேர்க்க வேண்டாம் இதுதான் பக்குவம் கண்டிப்பாக இதே பக்குவத்தில் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் செய்து பாருங்கள் இட்லி நல்லா பஞ்சு பஞ்சாக வரும் உங்களுக்கும் இட்லி கடையே வச்சிடலாம் அந்தளவுக்கு இட்லி வந்து பஞ்சு பஞ்சாக நமக்கு வரும் இப்போ உரங்கள் எல்லாத்தையும் நான் எடுத்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு நான் லைட்டாக ஓப்பன் பண்ணி வைப்பேன் எப்போவுமே ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டு மேலே ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருவேன் இப்போ அடுத்த நாள் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன் மாவு பாருங்கள் எந்தளவுக்கு அப்படியே நல்ல நொறு நொறையாக பொங்கி எவ்வளோ சூப்பராக நமக்கு மாவு வந்து ரெடியாகி வந்திருக்குன்னு நான் வந்து இட்லிக்கு அளவுக்கு தண்ணி வேணுமோ அதே அளவுக்கு மாதிரி தான் நான் தண்ணி ஊற்றி அரைப்பேன் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஊற்ற மாட்டேன் இதுவே தோசை ஊற்றுறதா இருந்தால் மட்டும் நான் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்குவேன் இதே மாவில் நீங்கள் தோசை கூட ஊற்றிக்கலாம் இப்போ அடுத்ததாக இட்லி பாத்திரத்தில் வந்து லைட்டாக ஆயில் தடவிக்கோங்க ஆயில் இல்லாட்டி நெய் தடவிக்கோங்க நெய் சேர்த்து செய்யும்போது இன்னும் சூப்பராக இருக்கும் மாவு வந்து இப்போ நல்லா கலந்து வச்சுருந்தோம் அதில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் ஆப்ப சோடாலாம் போட வேண்டாம் அதே நேரத்தில் பேக்கிங் பவுட்ரு எதுவுமே போட வேண்டாங்க இந்த பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ இந்தளவுக்கு நம்ம இட்லிக்கு வந்து மாவு ஊற்றியாச்சு உங்களுக்கு இதுக்கு தேவைன்னா நீங்கள் வாழை இளக்கு குட்டியாக வெட்டி போட்டிங்கன்னா இன்னும் எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும் இப்போ தண்ணி வந்து கொதிச்சிருச்சு இப்போ இட்லி தட்டில் வந்து ஊற்றியாச்சு இப்போ மூடி விட்டுட்டு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் கொஞ்சம் மீடியம் சைஸ் இட்லின்றனால ஏழு நிமிஷத்தில் எனக்கு கரெக்டாக வந்துடும் லைட்டாக தண்ணியை தொளிச்சி விட்ருங்க இப்போ பாருங்கள் சூப்பராக நமக்கு ஆகி வந்துருச்சு இந்த மாதிரி இட்லி செய்யும்போது உங்களுக்கு ஸ்பூனை வச்சு எடுக்கிறதுக்கு கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்பூனை வந்து தண்ணியில் நெனைச்சிக்கோங்க அப்படி இல்லை அதுவும் வேண்டாம் அப்படின்னா குட்டியாக வாழை இலைகள் மரங்கள் பக்கத்தில் இருந்துச்சுன்னா குட்டியாக வாழை இலையை வந்து நீங்கள் வெட்டிட்டு போட்டிங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இட்லியை பார்க்கும்போதே இப்போ பாருங்கள் நம்ம நார்மலாக செஞ்ச இட்லி வெறும் ரெண்டே பொருள் தான் எப்படி வந்து பஞ்சு பஞ்சாக வந்திருக்குன்னு பாருங்கள் கையில் இந்த மாதிரி அம்மிக்கு பிடிச்சோம்னா அப்படியே வந்துட்டு பாருங்கள் அது ஸ்பான்ஜ் மாதிரி இருக்குது பாருங்கள் கண்டிப்பாக இதே போல் பக்கத்தில் இந்த பக்கத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதுவரைக்கும் இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டிங்க ஒரு அரிசி கூட இல்லாமல் நம்ம இந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக இட்லி செய்ய முடியுமான்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டிங்களாம் இந்த ஹெல்த்தியான இந்த இட்லியை நீங்கள் செய்து பாருங்கள் ஸோ இப்போ வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன் பாசிப்பருப்பு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நம்ம உளுந்தும் எடுத்துக்கணும் இந்த ரெண்டு பொருள் மட்டும்தான் இதோட வந்து டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அதே நேரத்தில் எவ்வளோ நேரம் மாவை புளிக்க வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் இதை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா பக்குவம் கண்டிப்பாக வந்து பர்ஃபெக்டாக நமக்கு இட்லி வராது இப்போது இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருங்க இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ரெண்டுலேருந்து மூணு தண்ணி வரைக்கும் நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு கழுவிடுங்க அந்த பருப்போட வாசம் வந்து அதிகமாக வரக்கூடாது ஸோ அதனால் நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு ஒரு மூணு நாலு தண்ணியில் நல்லா கழுவி விட்டுருங்க கழுவினதுக்கப்புறமா இந்த தண்ணியை நல்லா வடிச்சு எடுத்துருங்க வடைத்து எடுத்ததுக்கப்புறம் நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க கண்டிப்பாக நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க அந்த தண்ணியும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம் கரெக்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்குள்ளே மட்டும்தான் இந்த பருப்பு வந்து ஊறணும் ஒரு ரெண்டரை மணி நேரம் ஊறினா கூட நமக்கு போதுமான அளவாக தான் இருக்கும் ரொம்ப கவனித்து டைமிங் பார்த்துக்கோங்க இப்போ இதை வந்து நான் வந்து ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சுட்டு டைம் வச்சுட்டேங்க இதை அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம் ரெண்டரை மணி நேரத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்ல தனியாக இருந்தால் இதை நீங்கள் ஊற்றி அரைச்சிக்கோங்க பருப்பு பாருங்கள் நல்ல ஊறி வந்துடுச்சு ஸோ இந்த பக்குவம் நமக்கு சரியான அளவாக இருக்கும் இதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம் வந்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம் மிக்ஸி ஜாரில் வந்து சூடாகாமல் அரைக்கணும் ஸோ மிக்ஸி ஜாரில் அரைக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிக்கோங்க அப்படி ஐஸ் வாட்டர் இல்லை ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க அப்படி இல்லை ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்ச நேரம் வச்சுருங்க ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பருப்பை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சிங்க அப்படின்னா நல்ல சில்லுன்னு ஆயிடும் அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம் இது வந்து உங்கக்கிட்ட ஐஸ் தண்ணி இல்லை அப்படின்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க இப்போ வந்து நான் வந்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துக்கிட்டேன் எங்ககிட்ட ஐஸ் வாட்டர் இருக்குது ஸோ அதனால நான் வந்து ரெண்டரை மணி நேரத்துலேயே இதை அரைக்க ஆரம்பிச்சிட்டேன் இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஒரே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன் மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் பெரிய ஜாராக இருக்குது ஸோ அதனால் எனக்கு போதுமான அளவாக இருக்கும் தண்ணி வந்து முதல்ல கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க அதுக்கப்புறமா தண்ணி பற்றலை அப்படின்னா இட்லி மாவு என்ன பக்குவத்துக்கு அரைப்பீங்களோ அதே பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க ரொம்ப வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க தண்ணி வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பக்குவம் வந்து தவறி போயிடும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி நான் முன்னாடி ஊற்றினேன் அதுக்கப்புறமா குறை குறைப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம மிக்சி ஜார் பாருங்க சூடு வரவே இல்லை ஏன்னா ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிருக்கிறதுனால நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க பாருங்க அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்குது மாவு இந்தளவுக்கு இருக்கணும் ரொம்பவும் வந்து நமக்கு நல்ல நைஸாக அரைக்க வேண்டாம் அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டுருச்சு அப்படின்னு நமக்கு தெரியும்ல இந்த அளவுக்கு அரைச்சா போதும் இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நல்லா மாற்றிக்கலாம் இந்த பவுலுக்கு எல்லாத்தையுமே நான் மாற்றிக்கிறேன் தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா வேண்டாம் இதுவே நல்லா கலந்து விட்டுட்டு நாங்கள் இருக்கிற இடம் கொஞ்சம் சூடாக இருக்குது ஸோ அதனால ஒரு மூணு மணி நேரத்தில் எனக்கு புளிச்சிருச்சு ரொம்ப கூல்டாக இருக்குது நமக்கு இருக்கிற இடத்துல ரொம்ப குளிராக இருக்குது அப்படின்னா ஒரு நாலு மணி நேரத்துக்கு புளிச்சு நல்லா பொங்கி வரும்ல மாவு அந்த பக்குவம் வரைக்கும் புளிக்க வச்சுக்கோங்க ஆனால் ரொம்ப நேரம் வச்சிங்க அப்படின்னா பருப்போட வாசம் வந்துவிட்டு இட்லி நம்மளால் சாப்பிட முடியாமல் போயிடும் ஸோ எனக்கு வந்து கரெக்டாக ஒரு மூணு மணி நேரம் சரியான அளவாக இருக்குது ஊருக்கு ஏற்ற மாதிரி ஸோ அது கிளைமேட் மாறும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளிக்க வச்சுக்கோங்க பருப்போட வாசம் வர்ற வரைக்கும் ரொம்ப நேரம் நீங்கள் வெளியில் வச்சிங்க அப்படின்னா இந்த இட்லி நம்மளால் சாப்பிட முடியாது கருப்போட ஸ்மெல் அடிக்கும் வேற ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள் நல்லா பஞ்சு பஞ்சாக வந்துருச்சு பாருங்கள் இப்போ வந்து தேவையான அளவு உப்பு மட்டும்தான் சேர்க்கணும் பேக்கிங் சோடா வந்து எதுவுமே பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்கக்கூடாது நல்லா பீட் பண்ணி விடுங்க அந்த முறை முறையாக இருந்துச்சுன்னா அது வரை நல்லா பீட் பண்ணி விட்டிங்கன்னா இட்லி மாவை விட பஞ்சு பஞ்சாக வரும் இந்த இட்லி இப்போ தட்டில் வந்து கொஞ்சமாக நெய் இல்லாட்டி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க பண்ணிட்டு எல்லாத்தையுமே இது மாதிரி எடுத்து ஊற்றிக்கோங்க மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து திக்னஸாக இருக்குது இட்லிக்கு மாதிரியே இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம் நான் வந்து ஒரு அஞ்சு இட்லி தான் அவிக்கிறேன் ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம் இட்லிக்கு என்ன டைம் வைப்போமோ அதே டைம் வைங்க எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம வந்து டைம் வைக்க வேண்டாம் சூப்பராக வெந்து வந்துடுச்சு ஒரு கத்தி எடுத்து லைட்டாக இந்த மாதிரி குத்தி பாருங்கள் அந்த கத்தியில் வந்து நம்ம ஒட்டக்கூடாது ஒட்டலை இப்போ வந்து இதை வெளியில் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா லைட்டாக தண்ணி வந்து நமக்கு தொட்டு தொட்டு இட்லியை எடுத்தோம் அப்படின்னா நார்மலாக எந்த தட்டில் நீங்கள் எந்த இட்லி ஊற்றினாலுமே இந்த மாதிரி ஆயில் தடவி ஊத்துற இட்லி பாத்திரத்தில் தண்ணியை தொட்டுட்டு கரண்டியை வச்சு ஓரமாக எடுத்திங்கன்னா சுலபமாக நம்ம எடுத்துடலாம் அவ்வளோ ஒரு அரிசி கூட சேர்க்காமல் நல்ல பஞ்சு பஞ்சாக இட்லி நம்ம வீட்லேயும் தயார் பண்ணியாச்சு கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை நீங்கள் பயன்படுத்தி இந்த டிப்ஸையும் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த இட்லி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க பச்சரிசி அரிசி எதுவுமே சேர்க்கலை வெறும் பருப்பில் செஞ்ச இட்லினா யாருமே நம்ப மாட்டாங்க உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் சொல்லாமல் இந்த இட்லி செய்து கொடுங்க ரொம்ப சூப்பராக இருக்கும் இதில் வந்து நீங்கள் கடுகு ஜீரகமெல்லாம் போட்டு தாளிச்சு கூட நீங்கள் இந்த இட்லியை ஊற்றிக்கலாம் சும்மாவே சாப்பிடலாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோட பார்க்கலாம்